வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஊற வைத்த பாதாம் பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம பாதாம் பருப்பை வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே சாப்பிடுவதை காட்டிலும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் நம்ம ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோட தோலை நீக்கிட்டு நம்ம வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதாம் பருப்பினுடைய சருமத்தில் ஒரு என்சைம் தடுப்பான் இருக்கிறதால அது உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை பாதிக்கலாம். இதனால் முழுமையான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்காம போகலாம். அதனால் நிறைய பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஸோ அதனால் முழுமையான ஊட்டச்சத்துக்களை பெறுவதற்காக தான் ஊற வைத்த பாதாம் பருப்பை இந்த மாதிரி முறைகளை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த பாதாம் பருப்புகள் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். உடலில் ஓடக்கூடிய ரத்தம் சீரான முறையில் இருக்கிறதுக்கு ரத்தத்தில் சரியான விதத்தில் அனைத்து சத்துக்களுமே இருக்க வேண்டும். ரத்தத்தில் ரத்த வெள்ளை அணுக்களோ ரத்த சிகப்பணுக்களோ கரெக்டான லெவலில் இருக்கணும். ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவு குறைய ஆரம்பிக்கும். ஹீமோகுளோபின் தான் நம் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணுது. ஸோ அப்படிப்பட்ட ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் குறையும் பொழுது அனிமியாவுக்கான அறிகுறிகளாக இருக்கக்கூடிய மயக்கம், தலைவலி, குமட்டல், வாந்தி உணர்வு, உடல் சோர்வு, உடல் பலவீனமாக இருப்பது, எந்த ஒரு வேலையுமே முழுமையாக கவனம் செலுத்த முடியாமை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இதை கியூர் பண்ணுறதுக்கு இரும்புச்சத்து நமக்கு போதுமானது. ஸோ வளமான அளவில் இரும்புச்சத்து இருக்கக்கூடிய பாதாம் பருப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா ப்ராப்ளமே நமக்கு வந்து சால்வ் ஆகிடும். ரத்த சோகை பிரச்சனை வந்து நம்ம விடுபட்டு விடலாம். நமக்கு உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை வந்து கரெக்டான லெவலில் வந்து நமக்கு போயிட்டே இருக்கும். ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. சருமம் பொலிவாக இருப்பதற்கு, சரும பொலிவு நமக்கு இயற்கையாகவே உள்ளிருந்து நம்ம சருமம் வந்து அழகாக மாறுவதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். நமது உடலை வெளிப்புற சூழலிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக நம்முடைய மேல்புற தோல் தான் செயலாற்றுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி நம்மளுடைய தோலை ஆரோக்கியமாக சரும பொலிவாக வைத்துக்கொள்ளணும்னா பாதாம் பருப்பை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பாதாம் பருப்புகளில் தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை தரக்கூடிய, புத்துணர்ச்சி பெற செய்யக்கூடிய ரசாயனங்கள்லாம் அதிகமாகவே இருக்குது. இது தோலுக்கு அதிக பளபளப்பை உள்ளிருந்து நமக்கு வந்து கொடுக்கும். அதனால் நம்ம வந்து வெளியே வந்து எதுவுமே நம்ம வந்து க்ரீம்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கிடையாது. இயற்கையாகவே உணவுகளின் மூலமாக உள்ளிருந்து சருமத்தை பொலிவாக மாற்றிக்கொள்வதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். உடலுக்கு வலு சேர்ப்பது பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பில் அதிக அளவில் புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம் மற்றும் விட்டமின் சத்துக்கள்லாம் அதிகமாகவே நிறைந்திருக்கு. இதை நம்ம உணவுகளை நம்ம சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா நம் உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கும், நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கும், தசைகள் ஆரோக்கியமாக இருக்கும். எலும்புகள், நரம்புகள், தசைகள் இது மூணுமே வலுப்பெற்று உடலுக்கு அதிக அளவு எனர்ஜி, அந்த ஆற்றல் வந்து கிடைக்கும். உடல் பன்மடங்கு நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பலமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். பேலன்ஸ் எல்லாம் நமக்கு தடுமாறாது. எப்போதுமே நம்ம முழுவதுமாக ஃபோக்கஸ்டாக இருப்போம். நம்மளுடைய உடலும் ஆற்றல் பெறும், உடலும் வலிமையாக இருக்கும். அந்த வலிமைக்காக தான் நீங்கள் வந்து ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். ஃபேட் அப்படின்ற அந்த கொழுப்பு நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கீங்கன்னா இதயம் சம்பந்தமான நோய்கள்லாம் உங்களுக்கு அதிகமாக ஏற்பட தான் செய்யும். ஏன்னா அது கொழுப்புகளை வந்து ரத்த நாளங்களை உங்களுக்கு படிய வச்சிரும். நீங்கள் அந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பிட்றத முதல்ல நிறுத்துங்க. பாதாம் பருப்புகளை அப்பப்போ உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பாதாம் பருப்புகளில் உங்களுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் எதுவுமே கிடையாது. இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதயம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு வேண்டிய நல்ல கொழுப்பு சத்துக்களை மட்டும் கரெக்டான லெவலில் உங்களுக்கு கொடுத்துட்டு ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை அகற்றிடும். இதனால் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்கள் போகும்போது நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது ரத்த ஓட்டம் இதயத்திற்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் கிடைக்கும். ஸோ இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும் பொழுது நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம், ரத்தங்கள் வந்து நரம்புகளில் உறைந்து போவது, இதய தசைகள் வந்து வலுவிழந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. படபடப்பு கூட நமக்கு இருக்காது. இதயம் பன்மடங்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்பு இந்த வகையில் நமக்கு உதவி புரியும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளையும் நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளையும் அதிகம் உண்பதால மலச்சிக்கல் போன்றவையெல்லாம் ஏற்படுது. குறிப்பாக பானிபூரி, மசாலா உணவுகள் இது எல்லாமே உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியது தான். இந்த உணவுகள்லாம் சாப்பிட்றதை நிறுத்திக்கோங்க. ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் இதெல்லாம் ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடாம இயற்கையான உணவுகளை எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் பாதாம் பருப்புகள் எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய உணவை செரிக்க வைக்கக்கூடிய வேதிப்பொருட்களை அதிகம் கொண்டிருக்கு. அதனால உங்களுடைய உணவுகளை செரிக்க வச்சு ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சதுப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றிடும். இதனால செரிமானமும் ஆரோக்கியமாக இருக்கும். குடல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுமே உங்களுக்கு நீங்கிவிடும். எனவே மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் தினமும் 5லிருந்து 8 ஊற வைத்த பாதாம் பருப்புகளை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்று தோலை நீக்கிட்டு எடுத்துக்கலாம். ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நார் சத்து வளமான அளவில் கிடைக்கும் போது இந்த மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு சரி பண்ணிடும். நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பருப்பு. கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்து உங்களுக்கு குறையும். நீங்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது தினமும் நீங்கள் 5 பாதாம் பருப்பு சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய முதல் பயனே உங்களுடைய கொலஸ்ட்ரால் வந்து குறையிறது தான். குறிப்பாக ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை இந்த பாதாம் பருப்பு குறைய வச்சிரும். உடல் பருமனையும் கூடாமல் பார்த்துக்கொள்ளும். பாதாம் பருப்புகளை கெட்ட கொழுப்புகள் இல்லாதால உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்கலாம் பட்னி கிடக்கிறதை இனிமேல் விட்டுடுங்க. உங்களுடைய உடல் எடையை நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா ஓரளவு பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைச்சாலே போதும். ஏன்னா பாதாம் பருப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது பசி கண்ட்ரோல் ஆகும். இதில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்து உங்களுடைய உடல் எடையை குறைக்கும். ஸோ அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணுறதன் மூலமாக கடுமையான ஒரு முயற்சியில் உடல் எடை குறைக்கணும் அப்படின்னா பக்க விளைவுகளை எல்லாமே குறைக்கிறதுக்கு, அதே போல் கொலஸ்ட்ரால் பிரச்சனை தான் விடுபடுவதற்கெல்லாம் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். முக சுருக்கங்களை போக்கக்கூடியது பாதாம் பருப்பு. நீண்ட நாட்கள் இளமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது பலருடைய ஆசையாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் நம்மளுடைய ஆசையை நறக்கவே விடாது. இனி உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை போக்குவதற்கு 5 பாதாம் பருப்புகளே போதும். இதில் இருக்கக்கூடிய நிறைய ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை இயற்கையாகவே மறைய வச்சிரும். உள்ளிருந்து உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை மறைய வச்சுட்டு இளமையான தோற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவில் சருமத்தை மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் ரத்த ஓட்டத்தினுடைய அளவு அதிகரித்து சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவாகவும் நமக்கு வந்து இருக்கும். அதாவது மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். முக சுருக்கம் இருக்காது, வயதான தோற்றம் வந்து இருக்காது. மூளையை பலப்படுத்தக்கூடியது பாதாம் பருப்பு. வயசானதுக்கு அப்புறம் வரக்கூடிய பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய், அந்த நோய் ஏற்படாமல் தவிர்ப்பதில் பாதாம் பருப்பு பெரும் பங்கு வகிக்குது அப்படின்றதால இளம் வயதிலிருந்தே பாதாம் பருப்பை நம்ம முறையாக சாப்பிட்டு பழகணும். பாதாம் பருப்பை சாப்பிடக்கூடிய பிள்ளைகளினுடைய மூளையானது சுறுசுறுப்பாக இருக்கும். இதுக்கு காரணம் பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய ரிபோஃப்ளோவின் என்கிற பி விட்டமினும் எல் கார்னிடைன் என்கிற அமினோ அமிலமும் தான். இதுதான் மூளையினுடைய செயல்திறனை நமக்கு அதிகரிக்க செய்து இது புத்தி கூர்மைக்கும் உதவிகரமாக இருக்கும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயத்தெல்லாம் நமக்கு ஏற்படுத்தாம மூளை வளர்ச்சியை சிறப்பாக பராமரிக்கும். நரம்புகளினுடைய இயக்கத்தை பாதாம் பருப்பு பெரிதும் மேம்படுத்தும். மூளை நரம்புகள் அதனுடைய செல்கள் வெகுவாக தூண்டப்பட்டு நரம்புகள் மூலமாக ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும் போது சிந்தித்து செயல்பட ஆரம்பிச்சிரும். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக நம்ம இருப்போம். எதையும் எளிதில் அணுகிக் கொள்ளலாம். எதையும் எளிதில் கற்றுக்கொண்டு கூர்மையான புத்தியை பெற்று செயல்படலாம். அதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். பாதாம் பருப்பில் மெலனின் மற்றும் கெரோட்டின் புரதங்கள் அதிக அளவில் உள்ளன. பாதாம் பருப்புகளை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது தலைமுடி உதிர்தல் குறைபாடு நீங்குகிறது. மிக இளம் வயதிலே தலைமுடி நரைத்தல், பித்த நரை ஏற்படுதல், இந்த மாதிரி முடி கொட்டுறது பிரச்சனை, பொடுகு தொல்லை இருக்கிறது, இது மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய விட்டமின் இ, ஃப்ளவனாய்ட்ஸ் இது எல்லாமே இதய நோயை கட்டுப்படுத்தக்கூடியது. 100 கிராம் பாதாமில் 58% கொழுப்பு சத்து இருக்குது. ஆனாலும் இது நல்ல கொழுப்பு அப்படின்றதால இது உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது. இதய நோய் இருக்கிறவங்களாம் வாரத்தில் 5 நாட்கள் பாதாம் பருப்பை வந்து எடுத்துக்கொள்ளும் போது அவர்களுக்கு மாரடைப்பு வரக்கூடிய அபாயம் 50% குறையும் என்று குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்ஸ் வந்து நல்ல கொலஸ்ட்ரால்கள் தான். அது உங்களுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்காத கொலஸ்ட்ரால்ஸ். ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு நீங்கள் வந்து பயப்பட வேணாம். அது உங்களுக்கு வந்து நல்லது தான் வந்து பண்ணும். இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்புகள் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஒரு 30 கிராம் பாதாம் பருப்புல தோராயமாக கலோரிகள் 163 கிராம், நார்சத்து 3.5 கிராம், புரதம் 6 கிராம், கார்ப்ஸ் 2.5 கிராம், கொழுப்பு அதாவது ஃபேட் வந்து 14 கிராம், 37% பரிந்துரைக்கப்பட்ட விட்டமின் இ, 32% பரிந்துரைக்கப்பட்ட மெக்னீசியம், இது மாதிரி பல்வேறு ஆரோக்கியமான நன்மைகள் பாதாம் பருப்புகள் இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் காரணமாக தான் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு முக்கிய ஒரு மூல காரணமாகவே இருக்குது. ஸோ நீங்கள் ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.